என்னோட பேரு கபில் சர்மா. எனக்கு ரெண்டு வருஷமா இடிஇ ப்ராப்ளம் இருந்துச்சு. நான் சீக்கிரமாவே டயர்ட் ஆயிடுவேன். உடம்புல சுத்தமாக பவர் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் லிவ் மஸ்டாங் சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்குள்ள பவர் அண்ட் ஸ்ட்ரென்த் ரெண்டுமே அதிகமாயிடுச்சு. இது அற்புதமான ஆயுர்வேதிக் கேப்சூல். இதை ஈஸியாக நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பித்தேன். இன்னைக்கு நான் ரொம்பவே ஃபிட்டாக இருக்கேன். என் பர்ஃபார்மன்ஸால் என் ஒய்ஃபும் சந்தோஷமா இருக்கா. நான் எங்கேயுமே போகல. என்னோட வீட்டில் இருந்தபடியே நான் என் பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கிட்டேன். எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லை. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க, எக்ஸ்பர்ட் கிட்ட பேசுங்க, ஆர்டர் பண்ணுங்க. அப்படி இல்லைனா இவங்க வெப்சைட்லேருந்து நீங்கள் இதை ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் கடந்த நாலஞ்சு மாசங்களாவே ரொம்ப பெரிய பிரச்சனையில் இருக்கேன். ரொம்ப டயர்டாக ஃபீல் ஆகுது. எதையுமே எனக்கு செய்ய தோணலை. என் ஒய்ஃப் கூட எப்போவுமே என்னை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. என் மனசுக்குள்ள டிசைருங்கிறது கொஞ்சம் கூட இல்லாமலேயே போயிடுச்சு. எனர்ஜிங்கிறது கொஞ்சம் கூட இல்லாமல் போயிடுச்சு. என்ன பிரச்சனைன்னு எனக்கு சுத்தமாக புரியல. டாக்டரை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு இடிஇ ப்ராப்ளம் இருக்கிறது தெரிஞ்சது. இப்போ இந்த விஷயத்தை என்னால் வேற யார்கிட்டயும் ஷேர் பண்ண முடியாது. நான் என்னோட நெருக்கமான ஃப்ரெண்டு கிட்ட இந்த விஷயத்த சொன்னேன். அப்போ என் ஃப்ரெண்டு தான் லிவ் மஸ்டாங் கேப்ஸில் சாப்பிட சொன்னான். இந்த பிரச்சனை இருந்த இடம் தெரியாம போயிடும்னு சொன்னான். நான் உடனே இதை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். கொஞ்சம் சாப்பிட ஆரம்பிச்சேன். ஆயுர்வேதிக்குங்கிறதுனால பயப்படாம இதை சாப்பிட்டேன். இதோட ரிசல்ட்டால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னோட ஒய்ஃபும் சந்தோஷமா இருக்கா. என்னுடைய வீக்னஸ் ப்ராப்ளம் இல்லாமலேயே போயிடுச்சு. இப்போ நான் சந்தோஷமா இருக்கேன். என்னுடைய பவர் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் ரெண்டுமே சூப்பரா இருக்கு. இந்த கேப்சூல் என்னுடைய லைஃபையே மாத்திருச்சு. இப்போ நான் டயர்டாகிறதும் இல்லை, சோர்ந்து போய் கவலைப்படுறதும் இல்லை. என்னோட பேர் சாஹில். எனக்கு இருபத்தெட்டு வயசாகுது. எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆனதோ நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன். ரீசன் என்னன்னா என்னோட குறை தான். நான் என்னோட பர்ஃபார்மன்ஸை நினச்சி ரொம்பவே பயந்துட்டேன். என் ஒய்ஃப் முன்னாடி நான் அவமானப்படுவணும்னு நினச்சி பயந்துட்டேன். டாக்டர் கிட்ட போகவும் எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. அதுக்கப்புறம் நான் ஆன்லைனில் ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ தான் நான் லிவ் மஸ்டாங்குடைய ஏகப்பட்ட ரிவ்யூஸை பார்க்க ஆரம்பித்தேன். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆயுர்வேதிக்கும் கூட. நான் உடனே அவங்க கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணேன். அந்த எக்ஸ்பர்ட் கிட்டேயும் பேசினேன். எனக்கு ஏற்பட்ட பிரச்சனை என்னங்கிறத அவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த மெடிசனை பற்றி சொன்னாங்க. இதை எப்படி சாப்பிடணும்னு சொன்னாங்க. நானும் அதை சாப்பிட ஆரம்பித்தேன். எந்த பிரச்சனையை பார்த்து நான் பயந்தனோ இப்போ அது எனக்கே தெரியல. இப்போ என்னுடைய சாலிட் அண்ட் பவர் அண்ட் பர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது எனக்கே ஆச்சரியமாக இருக்கு. இப்போ எனக்கு கல்யாணமும் ஆயிடுச்சு. என்னுடைய பவர் அண்ட் பர்ஃபார்மன்ஸை பார்த்து என்னுடைய பார்ட்னரும் சந்தோஷமா இருக்காங்க. என்னுடைய கான்ஃபிடென்ட் லெவலும் அதிகமாயிடுச்சு. நான் இப்போ இதை ரெகுலராக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ கூட நினைச்சாலே என்னால் நம்ப முடியல. எனக்கு அப்படி ஒரு பிரச்சனை இருந்ததாவே எனக்கு தெரியல. அதை நினச்சி நான் அவ்வளோ பயந்துட்டு இருந்தேன்.
போது ஏன் யோசிக்கிறீர்கள்? லிவ் மஸ்டாங்குடன் வாழ்க்கையை ஈஸியாகவும் மிகவும் மகிழ்ச்சியானதாகவும் மாற்றுங்கள். இதை இப்போது ஆர்டர் செய்வதற்கு ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு கால் செய்யுங்கள் அல்லது ஆன்லைன் சென்று ஆர்டரை புக் செய்யுங்கள்.